தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள்னு ஆப்ஷன் இருக்கும் அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் சந்திர பகவான் பொதுவாகவே மனோகாரகன்னு சொல்வோம் மகிழ்ச்சி இருந்தா வாழ்க்கை கலைத்திறமை செல்வம் புகழ் நல்ல பிள்ளைகள் நல்ல மனநலம் எல்லா விதங்களையுமே ஒரு மாதிரி செழிப்பா இருக்கணும் அழகா இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவை சோ இவர் அதிபதியா கொண்ட கடகராசிக்காரர்கள் சந்திர பகவான் அதிபதினாவே கடகராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க ரொம்ப அழகா இருப்பாங்க இவங்க மத்தவங்களை வந்து பேசி மயக்கணும் இல்ல ஏதாவது செயல்பாடுகளை இம்ப்ரெஸ் பண்ணணும் அவசியமே கிடையாது இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல மற்றவர்களுக்கு தன்னால் ஒரு ஈர்ப்பு இருக்கும் ஏன்னா நம்ம நிலாவை பார்த்து யாருங்க வந்து ரசிக்காத ஆட்கள் யாராவது இருக்காங்களா அது போலதான் அழகு பேரு புகழ் எல்லா திறமையும் இருந்தாலும் கடகராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் எப்படி சந்திர பகவான் ஒரு பதினஞ்சு நாள் வந்துட்டு வளர்வதும் பதினஞ்சு நாள் தேயறதுமா இருக்காரு அது போலதாங்க எப்போ இவங்க சந்தோஷமா இருப்பாங்க எப்ப இவங்க கஷ்டத்துல இருப்பாங்கிறது சொல்லவே முடியாது இவங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது இதனாலதான் தான் கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மனசு வந்து அலைப்பாஞ்சு அமைஞ்சுக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு வந்து திருப்திங்கிற ஒரு நிலை இருக்கவே இருக்காது ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்தே என்ன சொல்றது நலஞ்சு போன ராசினா கடக ராசியே சொல்லலாம் கடக ராசி அப்படின்னாவே என்ன தெரியுங்களா தியாக உள்ளவங்க அம்மாவுடைய மனசுதான் வந்து கடக ராசி அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வயதானவங்களா கூட இருந்தாலும் சரிங்க பெரிய பெரிய அதிகார தோரண அதிகார பதவியில உட்கார்ந்து இருந்தாலும் கடகராசிக்காரர்கிட்ட அந்த என்ன சொல்லுவாங்க பாவம் பாக்குறது இந்த வேலை வந்துட்டு கிட்ட இருக்கும் அவங்க பாட்டுக்கு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க திடீர்னு யாராச்சும் அவங்க வந்து வருத்தப்படுறத பார்த்துட்டாங்கன்னா போதும் அப்படியே மனசு வந்து உருகி போயிடும் இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பை பார்த்துருப்பீங்க மனம் உருகி போகக்கூடிய கடகராசின்னு தான் போட்டிருப்போம் புரியுதுங்களா அவங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகன மனசு இது வந்து எல்லாருமே பயன்படுத்திப்பாங்க எல்லாருமே உங்களால் நல்லா இருப்பாங்க ஆனால் உங்களால் நல்லாவே இருக்க முடியாதுங்க போட்டி பொறாமை அடடா இவெல்லாம் நல்லா இருக்காளா இவனெல்லாம் நல்லா இருக்கானா அப்படிங்கிற ஒரு சுத்தியும் முத்தியும் ஏன் கூட பிறந்தவங்களே இருந்து எல்லாருக்குமே உங்கள் மீது வந்து ஒரு கண் இருந்துகிட்டு தாங்க இருக்கு இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது கண் ராசி எல்லாருக்கும் நல்லது நினைப்பாங்க ஆனா சத்தியமா இவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாதுங்க சத்து உணர்ச்சி வசப்படுறாங்க ஜலராசி இவங்க சோ பாசம் மிகுதி அதிகம் புரியுதுங்களா தாய் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க நினைப்பாங்க மனசுனாக்கா தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்க வெள்ளை மனசு அப்படின்னு சொல்லுவாங்க வெள்ளை மனசு பிள்ளை குணம் குணம் ஓகேவா அமைதியான்னு நினைப்பாங்க அமைதியா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது தெய்வத்துக்கிட்ட போய் வழிபாடு ஒரு கோடி ரூபாய் கையில கொடுத்துட்டு கூட அதை வச்சு நீ பொழைச்சுக்கோ அப்படின்னாக்கா சுயநலமா சிந்திக்க தெரியாது சோ இதை வச்சு நம்ம யாருக்காவது உதவி பண்ண முடியுமா போதும் எனக்கு இவ்வளோ கொஞ்சமா போதும் அப்படின்னு நினைக்க கூடியவங்க அந்த போதுங்கிற அந்த கொஞ்சத்தை கூட மற்றவங்க யாருக்காவது தேவை இருந்தா அதை விட்டு கொடுக்கறதுக்கும் தயங்காதவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க தன்னலம் இல்லாம வளர்ச்சி தனக்கு எதுவுமே வேண்டாங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்தாலும் கடகராசி எடுக்கக்கூடிய பேரு புகழ் என்ன தெரியுங்களா சுயநலவாதி பெருசா கொடுத்துட்ட இப்படி மற்றவர்கள் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம இவங்களால ஒட்டுமொத்த வாழ்க்கையை சுரண்டிக்கிட்டு நல்லா இருந்தும் இவங்களை வந்து தூத்தக்கூடிய ஆட்கள் பல பேர் பல துரோகங்களை பல வகைகள்ல சந்திச்சு கண்ணீராலேயே ஒவ்வொரு நாளும் கடந்து வரக்கூடிய ராசினாலும் கடகராசி தான் இவங்களுக்கு அழகு இருக்கு பேர் இருக்கு புகழ் இருக்கு திறமை இருக்கு எல்லாமே இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா இவங்களுக்கு அலை பாயக்கூடிய மனசு இவங்க மனசு வந்து இவங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியாது புரியுதுங்களா அதாவது மனம் போன போக்குன்னு சொல்லுவாங்க அது போல இவங்க நடந்துப்பாங்க இப்ப யோசிப்பாங்க இந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க அந்த சமயத்துல மத்தவங்க யாராவது ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா அவங்க சிறப்பா செய்ய செய்யாம வேணும்னே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வைங்க அதை பார்க்கக்கூடிய கடகம் என்ன செய்யும்னாக்கா ஏன்டா இப்படி பண்றாங்க அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருமே அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலை வெட்டியெல்லாம் அப்படியே போட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்ய போயிடுவாங்க கடகராசி பெரும்பாலும் கஷ்டப்படுறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் காரணம் என்ன தெரியுங்களா மத்தவங்களுக்காக மெனக்கிடுறது மத்தவங்களுக்காக உழைக்கிறது மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறது இதனால மட்டும்தான் கடகம் கஷ்டப்படுது இது இல்லைன்னு கடகராசிக்காரங்க மறுக்கவே முடியாது அதே போல இவங்களே நினைச்சாலும் அந்த மனசை வந்து மாத்திக்க முடியறது இல்லை இவங்க நினப்பாங்க நம்ம இனிமே சுயநலமா இருக்கணும் அவங்களெல்லாம் இப்படி நடத்துங்க நடத்தணும் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி உணர்ச்சி வசப்படுவாங்க கோபப்படுவாங்க ஆனா தனக்கு துரோகம் செஞ்சு தனக்கு இழப்பை ஏற்படுத்தி அந்த ஒரு நபர் திரும்ப வந்து உதவி கேட்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தயங்காம எப்பாசாமி நீ எல்லாம் என்ன ஒரு அதிசய பெறவி நீ தெய்வமே இருந்தா கூட இந்த இடத்துல வந்துட்டு அந்த உதவி செய்யாது கோபப்படும் ஆனா நீ அப்படி செய்யற அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து எல்லாத்தையும் மறந்து உதவி செஞ்சுட்டு கம்முன்னு வந்துடும் இல்லையா இப்படிப்பட்ட தெய்வங்களுக்கே மேலான குணம் கொண்ட கடகத்திற்கு சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் இவங்களுடைய இணைவு புதன் பகவானுடைய வீட்டில் நடக்குது அதனால நவ யோகம் உருவாகுது சாதாரண யோகம் இல்ல ராஜயோகம் இதன் காரணமா கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது மாற்றமா ஏற்றமா உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிட்டு நான் இந்த பதிவை தொடங்குறேன் அதிர்ஷ்டங்க அதாவது ஜோதிட ரீதியா எல்லா கிரகங்களுமே தொடர்ந்து வந்து நகர்ந்துகிட்டே இருப்பாங்க இப்ப உதாரணத்துக்கு சொல்லுனா நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் முப்பது நாளுக்கு ஒரு முறை அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இடம் மாறுறது அதை பொறுத்து வந்து தமிழ் மாதமே நமக்கு கணக்கிடப்படுது இல்லைங்களா அதே போல சந்திர பகவான் ரெண்டு நாள் புரிதா ரெண்டு நாள் ஆறு மணி நேரம் கரெக்டா சொல்லுவாங்க செவ்வாய் பகவான் ஒன்றரை மாசம் நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து அறுபது நாள் எடுத்துப்பாரு புதன் பகவான் முப்பது டு நாற்பத்தஞ்சு குரு வருஷத்துக்கு ஒரு முறை சுக்கர பகவான் இருபத்தஞ்சு டு முப்பது நாட்கள் அதாவது ஒரு மாசம் சனி பகவான் ரெண்டரை வருஷம் ராகு பகவான் ஒன்றரை வருஷம் கேது பகவான் ஒன்றரை வருஷம் சோ பதினெட்டு மாதங்கள் ஓகேவா சோ இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடத்தை மாத்திக்கிட்டே இருக்காங்க அந்த சமயங்கள்ல ஒரே ராசி கட்டத்துல இரண்டு மூன்று கிரகங்கள் இணைவதும் உண்டு சோ அங்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டத்துக்குரியவர் இருப்பாரு ஒரு ஓனர் இருப்பாரு அந்த சொந்த வீடுங்கிறது வந்து இப்ப கடகராசின்னு வச்சுக்கோங்க கடகராசியோட ஓனர் யாரு சந்திர பகவான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவருடைய அதிபதிகள் வந்து இடம் மாறி அந்த இடத்துக்கு வரப்போ சில நேரங்கள்ல யோகங்கள் உருவாகும் சில நேரங்கள்ல பாதகங்கள் உருவாகும் ஆனால் இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவ யோகம் அப்படிங்கிறது கண்ணீராசியில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி அவருக்கு அதிபதி புதன் அந்த இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது இதோட இந்த யோகத்தை ஏன் நம்ம இவ்வளவு பெருசா பேசுகிறோம் அப்படின்னாக்கா முப்பது வருடங்கள் கழிச்சுதாங்க இந்த சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து இருக்காங்க இந்த சக்தி வாய்ந்த நவ நவபஞ்ச ராஜ்யோகம் அப்படிங்கறது மூன்று தசாப்தங்களும் அப்புறம் உருவாகி இருக்குங்க சோ இதனால கடக ராசிகளுக்கு ஒளிமயமான வாழ்க்கை உருவாக போகுது அது எந்தெந்த இடங்கள்ல சிறப்பான காலகட்டமா இருக்க போகுது தொழில் எப்படி இருக்கும் வாழ்க்கையில சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்க போறீங்களா வேலையில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் தெளிவா பார்க்க போறோம் அந்த இந்த ராஜயோ உங்களுக்கு பொருத்தமான வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை புதிய பொறுப்புகள் கிடைக்கும் இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா முடிக்கவே முடியாத வேலைகளை கூட இப்ப சரியா முடிக்கிறதுக்கு சிறந்த காலமா இருக்கும் உங்களுடைய தலைமைத்துவ திறன் நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவா இருக்க போகுது அதே போல பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்து லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளுமே அதிகம் புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்குமே இந்த காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் இதில் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க இந்த ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்க போகுது திடீர் பண வரவு தொழில் வாழ்க்கையில வளர்ச்சி புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஆஃபீஸில் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்கப் போகுது கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க மேல் அதிகாரிகளே உங்களுக்கு வழிகாட்டுவாங்க நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்க போறீங்க அதே நேரத்தில் உங்களுடைய நிதிநிலை நல்ல வலுவா இருக்கிறதுனால பெரிய தொகையை சேமிக்க முடியும் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் போகுது உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட தரமான நேரத்தை செலவழிக்க போறீங்க ஆரோக்கியமான உரையாடல் வந்து வாழ்க்கை துணை கிட்ட இருக்கும் கடந்த கால பிரச்சனை கூட முடிவுக்கு கொண்டு வர போறீங்க இந்த வாழ்க்கையில பொற்காலத்தை அளிக்க போகுது இந்த பல்வேறு விதமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போகுது எந்த வேலை வேணா முடிக்க முடியாம நீங்க போட்டு வச்சிருக்கலாம் ஒரு வீடு கற்ற வேலையா இருக்கலாம் ஒரு தொழில் தொடங்குற வேலையா இருக்கலாம் ஏதாவது ஒரு வேலை இழுபறிய உதவியா இருந்துச்சுன்னா அந்த வேலைகள் எல்லாமே இப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சிடுவீங்க குறிப்பா சட்ட சிக்கல்கள் நிவாரணம் கிடைக்கும் இதோட வியாபாரிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய லாபங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அதே நேரத்துல வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் இப்ப கிடைக்கும் மேலும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கிறதுனால நல்லிணக்கம் நிறைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறும் உழைச்சுக்கிட்டே இருந்தீங்க உயர்வே இல்ல ஆனா உழைப்பு ஏற்ற உயர்வும் வெற்றியும் இப்ப உங்களை தொடர போகுது அதே போல காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நம்பிக்கைக்குரியதா மாறும் போகுது உங்களுடைய மனைவி அல்லது காதலி உறுதியான ஆதரவு கொடுப்பாங்க மொத்தத்துல நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு நீங்க முன்னேறதுக்கான சிறப்பு நேரமா இந்த நவ பஞ்ச ராஜயோகம் அமைய போகுது இப்போ இந்த நவ பஞ்ச ராஜயோகம் நவ பஞ்ச ராஜயோகம்னு சொல்றியேமா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா நவ அப்படின்னா ஒன்பதுங்க ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீடு பஞ்சம் அப்படின்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதியோட நல்ல இடத்துல இணைவதனால உருவாகக்கூடிய ஒரு பெரிய யோகம் தான் இந்த நவ பஞ்ச ராஜயோகம் இப்ப ராசியில தனி அமைதி தாமதம் கட்டுப்பாடு சூரியனை பொறுத்த வரைக்கும் அதிகார மதிப்பு சோ ரெண்டு பேருடைய ஒரு அரிதான நிகழ்வுங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணி உங்களுக்கு வந்து மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது துணிவு முயற்சி உடன்பிறப்புகள் இது தொடர்பான இடம் சனி சூரிய பகவானுடைய இணைவுங்கிறது உங்களுக்கு இப்போ மன வலிமையை கொடுக்கும் அறிவுள வளர்ச்சியை கொடுக்கும் தொழில முன்னேற்றத்தை கொடுக்கும் சோ எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பெரும் சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது இதை குறிப்பிட்டு நான் சொல்றேன் தொழில் மற்றும் வருமானத்தை சொல்றேன் புதிய பதவிக்காக காத்துட்ருக்கீங்க பொறுப்புகளுக்காக காத்துட்டு இருந்தீங்க தலைமை நிலைக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் காத்திருந்த பதவி உயர்வு பொறுப்புகள் தலைமை நிலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே போல அரசாங்கம் நிர்வாகம் சட்டம் இது போன்ற துறைகளை நீங்கள் இருந்தீங்கனாக்கா கூடுதல் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அதே போல வியாபாரம் செய்றீங்க ஆண்களா இருங்க பெண்களா இருங்க புதிய ஒப்பந்தங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் இப்போ பெறுவீங்க அதே போல நிதிநிலை எந்த பேச்சு வந்தால் என்ன நம்ம எல்லாருடைய நினைப்பு எங்கே இருக்குது பண வரவு ஏதாவது கிடைக்குமா இருக்கக்கூடிய கடனை வந்து நம்ம சமாளிச்சுருவோமா என்னுடைய தேவைகள் வந்து பூர்த்தி யோசிப்போம் இல்லையா அந்த வகையில் நிதிநிலை நிலை ரீதியாக வருமானம் சீரா உயிரும் நீண்டகால நிதி திட்டங்கள் இப்போ வெற்றியை கொடுக்கும் சனி சூரிய பகவான் இவங்க ரெண்டு பேருடைய சக்தியும் சேர்ந்து பழைய கடன் சுமைகளை முழுமையாக அடைக்க உதவி பண்ணுவாங்க அதே போல அறிவு மற்றும் திறமைகள் கலை கல்வி ஆராய்ச்சி தத்துவம் இது போன்ற துறைகளில் உங்களுடைய ஆர்வம் திறமை அதிகமாகும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க உங்க பேச்சு திறன் மேம்படும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயரும் அடுத்து குடும்பம் மற்றும் உறவுகள் எப்படி இருக்கும் உடன்பிறப்புகள் அது வந்து பெண்களா இருக்கலாம் ஆண்களா இருக்கலாம் சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கு உறவுங்கிறது வலுவா இருக்கும் பெற்றோர் மற்றும் மூத்தவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ஆதரவை கொடுக்கும் இதுல குடும்பத்துடைய மொத்த மரியாதையும் புகழும் உயர்வது உறுதிங்க அடுத்து ஆன்மீகத்துல முன்னேற்றம் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு எப்பவுமே சின்ன சின்ன சவால்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார் அந்த வகையில தியானத்தை கத்துக் கொடுப்பார் ஒழுக்கத்தை கத்துக் கொடுப்பார் பொறுமையை கற்பிப்பார் சூரிய பகவான் அவங்களை வரைக்கும் ஆன்மீக பாதையை உங்களுக்கு வெளிச்சப்படுத்தி காட்டுவாருங்க இதனால மன அமைதி ஆன்மீக வளர்ச்சி நல்ல பலன்கள் கிடைக்கும் இதுல கடகராசி கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா சனி சூரியனுடைய இணைவுங்கிறது சில சமயம் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கலாம் சோ இந்த நேரங்கள்ல பொறுமை அவசியம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்க ஈஸியா சமாளிச்சிடுவீங்க அந்த தடைகளும் தாமதங்களும் கூட உங்களுக்கு வளர்ச்சிக்கான படிக்கட்டுன்னு சொல்லலாம் அதே போல ஆரோக்கியத்துல சோர்வு சூரிய பகவான் அப்படினாவே வெப்பம் தாங்க உடல் சூடு அதிகரிக்கும் இதுல கடகராசி அதிகம் அதிகமாக வந்துட்டு தண்ணி குடிக்கணும் சீரான உணவு எடுத்துக்கணும் யோகா பண்ணுறது ரொம்ப அவசியம் சுருக்கமாக சொல்லணுனாக்கா இந்த நவ பஞ்ச ராஜயோகம் கடகராசிகளுக்கு முயற்சியால் வளர்ச்சி தொழில முன்னேற்றம் குடும்ப நன்மை ஆன்மீக முன்னேற்றம் எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் உண்டாகும் இதோட பொறுமையோடு உழைக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்து ரெண்டு மூணு வருஷங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் மதிப்பு மரியாதை பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும் ஓகேங்களா இன்னும் சொல்ல போனால் இந்த நவ பஞ்ச ராஜயோகம் தூங்கக்கூடிய மாதத்திலிருந்து மனசில் துணிவு தன்னம்பிக்கை புதிய முயற்சிகள் தொடங்குவீங்க வேலை தொழில புதிய திட்டங்களை உருவாக்குவீங்க குடும்பத்துல உற்சாகம் உறவுகள் வலுவாகும் வியாபாரம் தொழிலெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும் உடன்பிறப்புகள் நல்ல செய்திகள் கிடைக்கும் அரசு மற்றும் அதிகாரப்பூர்வ விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும் இதுல அப்பப்ப கொஞ்சம் உடல் சோர்வு வரும் ஓய்வு எடுத்துக்கோங்க இது ரொம்ப அவசியம் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க காத்திருந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் பண வரவு உயரும் சேமிப்பு அதிகமாகும் கலை கல்வி தத்துவம் இது தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வமா இறங்குவீங்க வெளிப்படையான பேச்சால மதிப்பு உயரும் சனி சூரியனுடைய சக்தி வந்து உங்களுக்கு தியானம் யோகாவால ஆர்வத்தை கொடுக்கும் நண்பர்கள் வழியில நன்மை ஆதரவு கிடைக்கும் குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி நிலவும் எக்காரணத்தை கொண்டும் கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா

கடகராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை வெள்ளி பச்சை நீளம் இந்த நிறங்களை அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் முத்து மற்றும் சந்திரகாந்தம் அதிர்ஷ்டகரமான நாள்னு பார்த்தோம்னா திங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு ஸோ கடகராசி எக்காரணம் கொண்டும் செய்யவே கூடாது தவிர்த்தே ஆகணுங்கிற விஷயம்னு பார்த்தோம்னாக்கா கோபம்ங்க மன உறுதி இல்லாமல் இருக்கிறது ஸோ எந்த இடத்துலையுமே சட்டுன்னு கோபப்படுறத விட்டணும் நமக்கு நல்லாவே தெரியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ பண்ணுறாங்க நம்மளை கோபப்படுத்தி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய செயல்பாடுகளை தடுக்க நினைக்கிறாங்கிறத தெரியும் இருந்தாலும் அந்த சமயத்தில் நம்ம வந்து உணர்ச்சி விஷயத்தை வந்து கட்டுப்படுத்தி முடிகிறது இல்லைங்க ஸோ அந்த இடத்துல கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும் மனசு வந்து உறுதி இல்லாமல் போயிடுது ஈஸியாக வந்து ஒருத்தவங்க நினச்சா மனசு வந்து உடச்சிடலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மன வலிமையை வந்துட்டு பெருசாக நீங்கள் பார்க்க முடியாது ஸோ மன வலிமையை நீங்கள் வந்து மேம்படுத்திக்கணுங்க அதனால தான் நான் சொன்னேன் முன்னாடி யோகா பண்ணுங்கள் தியானம் பண்ணுங்கள் அந்த மாதிரி அதே போல் மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க உங்களை தப்பாகவே பேசுகிறாங்கன்னா கூட அட போடா எனக்கு தெரியும் என்னை பற்றி அப்படின்னு நினச்சிட்டு போகணுங்க ஆனால் அவன் சொல்லிட்டானே எப்படி நம்மளாம் சொல்லலாம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தோல்வி நிச்சயம் உங்களுடைய நோக்கமே உங்களை அழுக வைக்கணுங்க அவங்களுடைய நோக்கமே உங்களை வந்து அழுக வைக்கணும் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் நீங்கள் வருத்தப்பட்ட அவங்களுக்கு சந்தோஷம் அதுக்கே ஏன் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்க அதை மாத்திக்கோங்க அதே போல் திடீர்னு முடிவு எடுக்கிறது பொறுமை இல்லாமல் எடுத்தோம் கவத்தோம் ஏதாவது ஒரு வேலையை செய்கிறது அதெல்லாம் இருக்கவே கூடாது கடகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப அவசியம் இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க என்னன்னைக்குமே உங்கள் வாழ்க்கைக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு ஸோ பொறுமையாக கடகராசி ஒரு விஷயத்துல வந்து இறங்குறது செய்யறது அப்படினாவே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வெற்றி வந்து உறுதிங்க அப்படின்னு எழுதி வச்சுக்கலாம் ஆனால் அவசரமாக முடிவு எடுக்கிறீங்க அவசரமாக ஒரு வேலையை செய்யறீங்க மத்தவங்களும் வந்து அவசரப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஏதோ நமக்கு தப்பு நடக்க போகுதுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க அதே போல கடன் வாங்கி செலவு செய்யறது நீர் ராசினால அதிகமாக செலவு செஞ்சுட்டே இருப்பீங்க அதெல்லாம் வேண்டாம் ஒரு ரூபாய் இல்லாதப்ப தான் நமக்கு கஷ்டம் தெரியும் செலவுனா கடகராசி வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணாதுங்க மற்றவங்களுக்காக செலவு பண்ணும் மற்றவங்க ஆடம்பரத்துக்காக இவங்கள வந்து பயன்படுத்திப்பாங்க ஸோ அதனால நான் கடகராசிக்கு என்ன சொல்கிறேன்னா உங்ககிட்ட பத்து ரூபாய் இருந்தாலும் சரி அதை மறைச்சிக்க பழகிக்கோங்க சேமிக்க பழகுங்க யாருக்கும் கொடுக்காதீங்க புரியுதுங்களா அதே போல் உங்களுடைய ரகசியங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறத தவிர்த்தே ஆகணும் கடகத்துக்கு வந்து பெரிய டிராபேக் பெரிய தோல்விக்கான காரணம் பெரிய கஷ்டத்துக்கான காரணமே இதுதான் இருக்கீங்கன்னா யார்கிட்ட தன்னுடைய ரகசியத்தை சொல்லணுங்கிற ஒரு புரிதலே இல்லாம இருக்கீங்க சோ என்ன பண்றேன்னே திரும்பவும் சொல்றேங்க ஒரு பேனா எடுத்து கூட நோட் பண்ணிக்கோங்க கோவப்படாதீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க யாரு என்ன சொன்னாலும் கேட்காதீங்க புரியுதுங்களா நல்லதே சொன்னா கூட உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை பண்ணிட்டு போங்க இதோட எந்த ஒரு முடிவும் திடீர்னு எடுக்காதீங்க பொறுமை அவசியம் எதுலையுமே வேகம் காட்ட வேண்டாம் அதே போல கடன் வாங்காதீங்க பண விஷயத்துல கராராருங்க ரகசியத்தை யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க சந்திர பகவான் பலமா இருந்துட்டா பரவாயில்ல தப்பிப்பீங்க அவரே உங்களுக்கு பலவீனமா இருந்துட்டா சோழி முடிஞ்சது திடீர்னு உட்கார்ந்து அழுகிற அளவுக்கு மன அழுத்தம் வந்துடும் மன சோர்வு வந்துடும் ஓகேங்களா சோ இதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா யோகா பண்றீங்களா தியானம் பண்றீங்களா என்ன வேணா பண்ணுங்க பண்ணாம போங்க ஆனா மனச வந்துட்டு ஆன்மீக ஆட்டுருங்க புரியுதுங்களா ஒரு தூய்மையான நீர் அது போய் சாக்கடையில கலக்குறதுக்கு போகுது அது வந்து நம்ம வயலுக்கு மாத்தி தூய்மையான நீரால அந்த பயிர் வளர்ந்து நிறைய பேருக்கு உதவிகரமா இருக்கு இல்லையா அது போலதான் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் இறங்கிட்டா போதும் உங்களால பல பேருடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறும் புரியுதுங்களா ஃபர்ஸ்ட் ஆன்மீகத்துக்கு போயிட்டாவே நீங்க இன்னும் சிறப்பான ஆட்களா மாறிடுவீங்க பொதுவாக தெய்வீக குணம் கொண்டவங்க நீங்க ஆன்மீகத்துல போயிட்டீங்கன்னாக்கா இன்னும் தெய்வ வாக்கு மாதிரி சொல்லிடுவீங்க பொது பொதுவாகவே கடகராசிக்காரங்க வந்து இப்ப வந்து சொன்னாவே நிறைய விஷயங்கள் பழிச்சிருக்கும் இவங்களை வந்து தனிப்பட்ட முறையில் யோசிப்பீங்க என்னது நம்ம எங்கேயோ இதை பார்த்த மாதிரி இருக்குது இது ஆல்ரெடி நடந்த மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லுவீங்க புரியுதுங்களா வேணா நீங்க யோசிச்சு கூட பாருங்க இந்த சமயத்துல கூட உங்களுக்கு ஒரு கனவு வருதுனா கூட வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த கனவு வந்து பழிக்கும் கடகத்துடைய கனவு வந்து பழிக்கும் ஏன்னா மனோகாரகன் சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்டவங்க நீங்க கனவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சர்வ சாதாரணமாக வராதுங்க நிறைய கற்பனை கலந்தவைகள் தான் ஆனா கனவுகள் அப்படிங்கிறது பழிக்கக்கூடிய அளவுக்கு ஆன்மீக ரீதியா ஆண்டவனுடைய தான் அது வந்து உங்களுக்கு வரும் அதே போல கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தெய்வங்கள்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மூல தெய்வமே அம்பிகைதான் பார்வதி காமாட்சி அதே போல சந்திர சூழ்நிலை அடிப்படையில தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்துக்கு மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்யுங்க அதே போல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னா துர்க்கை வழிபாடு செய்யுங்க உங்களுடைய வலிமை வந்துட்டு மேம்படணும் அப்படின்னாக்கா சுடலை மானசாமி ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க கல்வி மற்றும் அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு சரஸ்வதி தர்ஷனாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க அதே போல அணு தினமும் கடகராசி சொல்ல வேண்டிய மந்திரம்னு கேட்டீங்கன்னா ஓம் சந்திராயன் நமக இந்த மந்திரத்தை தினமும் பதினொன்னு அல்லது இருபத்தி ஏழு முறை கட்டாயம் சொல்லணும் இதனால மன அமைதி சவால வந்து துணிச்சலாலும் சனி பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தை கத்துக் கொடுப்பார் உழைப்பால உயர்வை அடையிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார் என்ன கொஞ்சம் உயர்வையும் உழைப்புக்கேற்ற நல்ல பலன்களையும் எதுவாக கொடுப்பார் ஆனா அது நிரந்தரமா இருக்கும் பயப்பட வேணாம் சோ சனி சூரிய பகவானோட இணைவு கடக கடகராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமா மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால மன தைரியம் தொழில் முன்னேற்றம் தலைமைத்துவம் இது எல்லாமே அதிகமாகும் பழைய தடை சவால்கள் எல்லாமே விலக போகுது உறவுகள் தொடர்பான எல்லா விதமான செயல்பாடுகளையும் வலுவான நிலை நீங்க பார்க்க போறீங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் அழுத்தம் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க சாதகமான இணைவுதான் உழைப்புக்கு பலன் உறுதி கடகராசி மறக்காம சந்திர வழிபாடு பண்ணுங்க ஓம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை அணு தினமும் சொல்ல மறந்துடாதீங்க இது வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மந்திரம் எழுதி கூட வச்சுக்கோங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்